You can now make online payments to Divisional Secretariat Madurawala via GovPay.
நான் படபடன்னு கேட்கிறேன் என்றால் 1.5 நிமிஷம் தான் இருக்கிறது. முல்லைத்தீவை பொறுத்த வரைக்கும் முல்லைத்தீவு என்பது மிகவும் மோசமான ஒரு நிலைமையில் உள்ள வைத்தியசாலை. அதனுடைய ஒரு பகுதி தான் மல்லாவி வைத்தியசாலை. உங்களுக்கு நன்றாகவே தெரியும், மல்லாவி வைத்தியசாலை ஒரு பீதர ஆதார வைத்தியசாலை. சாவகச்சேரியிலிருந்து இந்த மாதம் லிஸ்ட் போடப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து முல்லைத்தீவு வைத்தியசாலைக்கு முதன் முதலாக ஒரு விபி விசிட்டிங் பிசிஷியன் ஒருவர் நீங்கள் இந்த முறை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுடைய லிஸ்ட் போடப்பட்டும் இந்த டயானா என்று சொல்லப்படுகிற வைத்தியசாலையை ஜிஎம்ஓஏ சாவகச்சேரியிலே வைத்திருக்கிறது, முல்லைத்தீவுக்கு அனுப்பாமல், மல்லாவிக்கு அனுப்பாமல். நீங்கள் ஒரு அமைச்சராக இருந்து உங்களுக்கு தெரியும், முல்லைத்தீவு படு மோசமான ஒரு நிலைமையான இருக்கிற ஒரு மாவட்டம். ஆகவே அங்கே இருக்கிற ஒரு வைத்திய அதிகாரியை நீங்கள் டிரான்ஸ்ஃபர் ஆர்டர்ல போட்டு லிஸ்ட்டை போடுகின்ற போது அவர்கள் மல்லாவிக்கு அனுப்பணும். முதலாவது கேள்வி. ரெண்டாவது கேள்வி, முல்லைத்தீவில் இருக்கிற வைத்தியர்கள் ஒரு கிழமை தான் அங்கே நிற்கிறார்கள், 3 கிழமை இல்லை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா நான் உங்களுக்கு அதை ஆதாரத்தோட ப்ரூவ் பண்ணினால் அதுக்குரிய நடவடிக்கை எடுக்க முடியுமா? நன்றி.